வருங்கால முதலமைச்சர், விவசாயி மகனாக பிறந்து விவசாய முதலமைச்சராக சரித்திர சாதனை படைத்திட்ட, நம் மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை தந்திட்ட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவருடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் அன்னதான திட்டமும் 100 திருக்கோயில்களிலே சிறப்பு பிரார்த்தனையும் இங்கே இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற விழாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று தாய் உள்ளத்தோடு ஒட்டுமொத்தமாக வருகை தந்து இந்த அன்னதான திட்டத்திலும் இங்கே இளைஞர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற விழாவிலும் சிறப்பு பிரார்த்தனையிலும் பங்கேற்ற உங்கள் பாதங்களிலே எங்களுடைய அனைவருடைய சார்பிலே நன்றியை தெரிவித்து இப்போது.
நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். எடப்பாடியாரின் ஆட்சி தந்த மாற்றம் நம்மை செழிப்பாக்கி இன்று பெருமிதமாயாக்குதே. துயர் வந்த போதும் கடமை கொண்டு காத்து நம்மை தடை மீறச் செய்தே நம்மை காத்திட்டார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. உழவன் துயரம் அதை போக்கினார், உழைத்தே உயர.